Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்கள். Exodus chapter 9 verses 31 and 32. அப்பொழுது வாற்கோதுமை கதிர்ப்பயிரும் சணல் தாழ்பயிருமாய் இருந்தது. அதனால் சணலும் வாற்கோதுமையும் அழிக்கப்பட்டு போயிற்று. கோதுமையும் கம்பும் கதிர் விடாதிருந்ததால் அவைகள் அழிக்கப்படவில்லை. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காத காரியங்களால் தேவன் உங்களை மறுபடியும் நடத்துவார். எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காத காரியங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். அதையெல்லாம் கர்த்தர் பிற்பாடு நன்மையாய் உங்களுக்கு தருவார். இந்த பகுதியில் நம்ம வார்கோதுமையையும் சணலையும் பார்க்கிறோம். அதோடு சேர்த்து கோதுமையையும் கம்பையும் பார்க்கிறோம். வார்கோதுமையும் சணலும் விதைக்கப்பட்டு அவைகள் கதிர்விட்டு இப்பொழுது அறுப்புக்கு ஆயத்தமாக இருக்கிறது. அதாவது போட்டதான விதை முளைத்து இப்போ பலனுக்கான நேரம், அதை எடுத்து இப்போ அனுபவிக்க வேண்டிய நேரம். ஆனால் அந்த நேரத்தில் கல் மழை வருகிறது. இதை சணலும் கோதுமையும் எதிர்பார்க்கவே இல்லை. வார்கோதுமையும் சணலும் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த திடீரென்று வந்த கல்மழையினால் இவைகள் இரண்டும் முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்க்காம அங்கே ஒரு காரியம் நடக்குது. கம்பும் கோதுமையும் அவைகள் விதைக்கப்பட்டு இன்னும் அவங்க வளரவே இல்லை. இன்னைக்கு கூட இந்த காலை வேளையில் நான் ரொம்ப நாளாக ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன். I'm expecting this to happen. ஆனால் இது நடக்கலை. அது போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்குது. அது கம்பும் கோதுமை மாதிரி நிற்கிது, அது வளரவே இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா உங்களுக்கான வார்த்தை தான் இது. கல்மழை வரும்பொழுது இது விளைந்திருந்தால் அது அழிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் சில காரியங்களை எதிர்பார்க்கிற நேரத்தில் மறைக்கிறாரா? ஆண்டவரை நல்லா ஸ்தோத்தரிச்சிருங்க. அது பின்னால் நீங்கள் யோசிக்காத ஒரு பெரிய காரியத்துக்கு அது கொண்டு போகும். யாக்கோபுடைய வாழ்க்கையில் அவன் விரும்பி பிரியப்பட்டு அவன் பெற்ற பிள்ளைதான் யோசேப்பு. அவனுக்கு பலவர்ண ஆடையை அணிந்து மற்ற பிள்ளைகளை காட்டிலும் அதிகமாய் நேசித்தான்.
அவனுக்கு வீட்டில் யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, யோசேப்பு இல்லைன்னா ஆகாது. ராகேலை நேசித்தான். ராகேலுக்கு அடுத்தது அவன் நேசித்தது ராகேல் மூலமாய் பெற்ற யோசேப்பு. ராகேல் மரித்து போனால் இப்போ ராகேலுடைய அந்த ஆசைகள் எல்லாம் அவனுக்கு யோசேப்பினால் தான் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் யோசேப்பை ஒரு கட்டத்தில் அவங்க அப்பா விட்டு பிரிக்கிறார். இந்த கோதுமை கம்பு போல அவன் வளர்ந்து வருவான் என்று அப்பா யோசிக்கிற நேரத்தில் அது வளர்ச்சியே தெரியாம யோசேப்புடைய வாலிப பகுதி யாக்கோபுக்கு மறைக்கப்படுகிறது. 17 வயசுல போன பையன் கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டுகள் யாக்கோபுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அது வளர்ச்சி எங்கன்னே தெரியாது. எதிர்பார்த்து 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 சோர்ந்து போய் சோர்ந்து போய் சோர்ந்து போய் யாக்கோபு வியாகுலத்தினாலும் பலவீனத்தினாலும் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி மறைக்கப்பட்டதுக்காய் அவன் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். ஆனால் மறைக்கப்பட்டது நல்லது. இப்ப யாக்கோபுக்கு கர்த்தர் இதை மறைக்கலைன்னா, யாக்கோபுட்ட எப்போதுமே ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட் உண்டு. I should get it அப்படின்றதுல யாக்கோபு ரொம்ப தெளிவாக இருப்பார். எது நடந்தாலும் போராடி பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மனிதன் யாக்கோபு. ஆண்டவரே சொல்றாரு, தேவனோடு போராடி மேற்கொண்டவங்கள அநேகர் என் முகத்தை பார்த்தா செத்து போயிடுவாங்க, ஆனா நீ மேற்கொண்டாய். Has the killer instinct, fighting spirit. I should, I must, I ought to, எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு தீவிரமாக போராடுற குணம் உள்ளவர் யாக்கோபு. அதனால தான் கர்த்தர் அதை மறைத்தார். யோசேப்பு மாத்திரம் எகிப்தில் இருக்கான்னு ஒரு சொப்பனத்தில் யாக்கோபுக்கு சொல்லியிருந்தார்னா அன்னைக்கு ரா முழுதும் போராடி யாக்கோபு யோசேப்பை மறுபடியும் கொண்டு வந்திருப்பார். அது கர்த்தரால கூட நோன்னு சொல்ல முடியாத இடத்துக்கு யாக்கோபு செஞ்சிருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு அவரால் ஜெபித்து வெற்றியை வாங்க முடியும். அதனால தான் யாக்கோபுக்கு அந்த கோதுமையும் கம்பும் வளராதது போல யாக்கோபுக்கு யோசேப்பை குறித்து கர்த்தர் சொல்லவில்லை. எனியாவ் அதில் தான் நடக்குது ஆண்டவருடைய சித்தம். அந்த 22 ஆண்டுகள் யாக்கோபுக்கு யோசேப்பு மறைக்கப்பட்டபடினால்தான் 70 பேர் அங்கே போகவும் போஷிக்கப்படவும் பஞ்ச நாட்களில் உயிரோடு இருக்கவும் பிற்பாடு அந்த சந்ததி வளரவும் கர்த்தருடைய சித்தம் நிறைவேற்றப்பட்டது. இந்த காலை வேளையிலும் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்காத நேரத்துக்காய் கர்த்தரை இன்றைக்கும் ஸ்தோத்துறீங்க. அதில் நன்மை உண்டு சிஸ்டர், நன்மை உண்டு பிரதர். பிற்காலத்திலே கர்த்தர் அதை ஜெயமாய் உங்களுக்கு மாற்றுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலுமாய் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காத காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். அதிலும் எங்களுக்கு நன்மை உண்டு என்பதை இந்த கல்மலையின் மூலமாய் கோதுமை கம்பின் மூலமாய் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர். கோடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இன்னும் காத்திருந்து உம்முடைய வேலைக்காய் நீர் எல்லா சூழ்நிலையும் ஆயத்தப்படுத்திட்டு செய்கிறவர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை ஆண்டவரே. நீர் சகலத்தையும் நேர்த்தேயாய் அதினதின் காலத்திலே செய்து முடிக்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை செய்கிறபடியால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.